ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் TJ TJ target Jonah. First என்னத்தை பற்றி நான் கதைக்க போகிறேன்னா, நான் ஒரு நடிகனாக ஆசைப்பட்டு தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். பெருசாண்டு சாதிக்கலாமாண்டு அப்படின்னு ஒரு விஷயத்தெல்லாம் வந்தேன். அதனால் எனக்குன்னு சின்ன சின்ன சான்ஸ் டிக்டாக்ல யூடியூப்ல போட்டு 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 கொண்டு வர என்னையை செலக்ட் பண்ணது சில்லையூர் ரெஜி என்று ஒரு அண்ணன். அவரும் இப்படி தான் சின்ன சின்ன விஷயமா ஷார்ட் ஃபிலிம் அப்புறம் ஆல்பம் சாங் எடுத்து எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வந்தவர் தான். ஒரு சின்ன சின்ன ஒரு படிப்படியாக வளர்ந்து வந்தவர் தான். அவர் என்ன செஞ்சிருக்காரு, என்னைய மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. மொத்தமாக பதினாறு மாவட்டத்திலேருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஆட்களை எடுத்து எடுத்து இந்த ஃபீல்டுக்குள்ளே ஒரு அளவுக்கு சேர்த்து வச்சா பெரிய பெருசாக ஒரு பட படத்தை செய்ய முடியும். அந்த படத்துல பேர் தான் ரணதீராண்டு அவராக வச்சது. அவர் ஃபீ அவர் அவர் ஜேர்னியோட ரன் பண்ணிட்டு வந்து எஸ்டிஎஸ் டக்ஷன் இந்த விஎஃப்எக்ஸ் எடிட்டிங் எல்லாம் அவர் தான் பார்த்துக்குவார். அவர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது செய்யணும்னு எங்களை மாதிரி ஆட்களை இந்த கொஞ்சம் கொஞ்சமாக நடிக்க தெரிஞ்சவங்களை எல்லாரையும் எடுத்து எடுத்து போட்டு, பிறகு ஒரு கேமராமேன் கேமராமேன் கெலோசன் ஒரு பொடியனை போட்டு அவரும் ஓகே எல்லாம் இவங்கெல்லாம் வச்சு புதுசு புதுசாக எல்லாரையும் புது புது ஆட்கள்லாம் போட்டு செஞ்சது. அப்படி மியூசிக்கில் ஒரு பொடியனை மன்னார்லேருந்து எஸ்பி பிரதீபண்டு அந்த பொடியனையும் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கு. சரி, இப்படி அவங்க கொண்டு வந்தது காரணம் என்னென்னா, இப்படி நாங்கள் ஒரு ஸ்டார்டில் ரணதீராண்டு ஒரு படத்தை ஆரம்பிச்சிருக்கோம். அது வந்து நாங்கள் ஒரு இந்தியாவில் லெவலுக்கோ அப்படி இல்லை, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இந்த ஒரு ஒரு தடத்தை பதிக்கலாம்னா தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு நீங்கள் வந்து மக்களாகி உங்களை சப்போர்ட் இருந்தால் நாங்கள் அடுத்த இடத்துக்கு கை வைக்கலாம். இந்த இதை நீங்கள் ஒரு ஆள் இப்போ எனக்கு நீங்கள் நல்லா ட்ரை பண்ணுறீங்கன்னா ஓகே நீங்கள் செய்யுங்க, உங்களால் எங்களால் சப்போர்ட் பண்ண முடியும்னு ஒரு ஆள் தந்தால் கூட எனக்கு அது பெரிய விஷயம் தான். நாங்கள் அவங்களுக்காக வந்து அந்த வீடியோ நாங்கள் ச போட்டுக்கிட்டே இருப்போம். வீடியோ போதோ படமோ அதுக்கேற்ற மாதிரி அவரும் பண்ணுவார், நானும் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அது ஒரு ப்ளஸ் ஆகிக்கிட்டு நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி இந்த விஷயத்துல நான் என்ன மெயினாக சொல்ல வரேன், இப்போ நாங்கள் இப்போ ஒரு இந்த படத்துல ரணதீரால ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் விட்டோம், செகண்ட் லுக் போஸ்டரையும் விட்டோம். இந்த படத்துல ட்ரீசர் வந்து செல்வா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற செல்வா திரையரங்கில் ஜூன் ரெண்டாம் தேதி இதை நாங்கள் ட்ரீசரை வெளியிட்டோம். அதே மாதிரி ஏழாம் தேதி ஜூன் ஏழாம் தேதி இந்த ட்ரீ இந்த படத்துல ட்ரீசரை யூடியூப்ல போட்டோம். இது பெருசாண்டி யாருக்கும் பெருசான ஓரளவுக்கு ரீச் ஆகலை, யாருக்கும் தெரியுமா தெரியாதா இல்லையான்னு இல்லை. ஆனால் இதை நாங்கள் ரீச் ஆகுறதுக்கு யாரும் பார்க்கறதில்ல. இவன் யாரா பைத்தியக்காரன், ஓகே பைத்தியக்காரன் நினைச்சிட்டு கொள்ளுங்க. ஏன்டா பைத்தியக்காரன் அவன் என்ன சொல்ல வாரான் அதையா நினைச்சு கொண்டு ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேளுவா, ஓகே என்ன நீங்க நல்லா செஞ்சிருக்கீங்க அப்படின்ட்டு போடுங்க, கவுண்ட் பண்ணுங்க. எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு எங்கட கையில நாங்க எங்களால் செய்ய முடிஞ்சதை படைச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ உங்களால முடிஞ்சது நீங்க நல்லா ட்ரை பண்றீங்க என்ன அப்படின்னு ஏதாவது ஒரு விஷ். இதனால நிறைய பேர் ஃபியூச்சர் வந்து வர்றது டைரக்டரா இருக்கலாம், விஎஃப்எக்ஸ் எடிட்டர் அவராக இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு ஃபியூச்சர். மற்ற மியூசிக் அவங்களுக்கும் கொடுக்கலாம். எங்களை ஆக்டருக்கு ஒரு ஒரு சான்ஸ் கிடைக்கிறதுனா உங்கள்கிட்ட நாங்கள் வரோம். இப்போ நீங்க ஒரு ஒரு விஷயத்த பார்த்து பார்க்க பார்த்து தான் எங்களுக்கு வந்து அடுத்த லெவலுக்கு எங்களை கொண்டு போக முடியும். நாங்கள் இதோட நிப்பாட்ட போறோம் இல்லை. இப்போ நீங்க சொன்ன ஆனா நல்லா இல்லைண்ணே இது பண்ணாங்க அப்படின்ட்டு ஒரு ஆள் ரெண்டு பேர் சொல்ற அளவுக்கும் இல்லை. எனக்கு ஒரு ஆள் இந்த வீடியோ என்ன நீங்க செய்யறது நல்லா பிடிச்சிருக்குன்னு சொன்னா அவனுக்காக வேண்டி அந்த ஒரு பெர்சன்ட்டுக்காக வேண்டி நான் என்ன வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். அப்ப நீங்க வந்து தர்ற சப்போர்ட்ல நாங்க அடுத்த இடத்துக்கு போறதுக்கு ரெடியா இருக்கோம். சரி, இந்த பைத்தியக்காரன் என்ன சொல்றான் அப்படி இருந்தா நான் இந்த ப- படத்துல ட்ரீசரை கமெண்ட் பாக்ஸ்ல போட்டிருக்கேன், பாருங்க. ஒரு மீ- இவ்வளவு விஷயத்த பாக்குறீங்க, ஒரு ஒரு நிமிஷம் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா உங்களோட பதிவை நீங்க சொல்லுங்க. என்னால முடிஞ்ச நாங்க அடுத்தடுத்த படைப்புகளை முன்னோக்கி போய்கிட்டே இருப்போம். இதோட நாங்க இந்த படத்தோட நிப்பாட்ட போறது இல்லை, இன்னும் ஓடிக்கிட்டே இருக்க போறோம். எல்லாருக்கும் ஒரு ஒரு சான்ஸா கொடுத்து ஓடிக்கிட்டே இருப்போம். உங்களோட சப்போர்ட்டுக்கு நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நன்றி. எவ்வளவு?